வெறுப்பு பேச்சு பேசியதாக பாஜக தேசிய தலைவரும் ஒன்றிய அமைச்சருமான JP Nadda, அக்கட்சியின் தகவல் தொழில்நுட்ப பிரிவு தலைவர் அமித் மால்வியா ஆகியோர் மீதான வழக்கை தொடர்ந்து நடத்த கர்நாடக உயர்நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது.
கர்நாடக மாநிலம் ஜவார்கியைச் சேர்ந்த பிரவீன்குமார் பாட்டில் கல்புர்கி காவல் நிலையத்தில் அளித்துள்ள புகாரில், Congress ஆட்சிக்கு வந்தால் இந்துக்களின் சொத்துக்களை பறித்து இஸ்லாமியர்களிடம் அளித்து விடுவார்கள் என்று பாஜகவின் சமூக வலைதள பக்கத்தில் வீடியோ பதிவிட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் பேசுவது போல அனிமேஷன் செய்து நாட்டின் வளங்கள் அனைத்தும் இஸ்லாமியர்களுக்கே முதலில் செல்ல வேண்டும் என்று அவர் கூறியதாக வெறுப்புணர்வை தூண்டும் வகையில் அதில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளதாக மனுதாரர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பாக அவர் அளித்த புகாரின் அடிப்படையில் நட்டா மற்றும் அமித் மால்வியா மீது 7 பிரிவுகளில் போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். ஆனால் பிரவீன்குமார் Congress கட்சியைச் சேர்ந்தவர் என்றும் அரசியல் உள்நோக்கத்துடன் அவர் புகார் அளித்துள்ளதாகவும் அவர்கள் குற்றம் சாட்டினர். இந்த வழக்கு விசாரணைக்கு தடை விதிக்க கோரி அவர்கள் தொடர்ந்த மனுவை விசாரித்த கர்நாடக உயர்நீதிமன்றம் விசாரணைக்கு தடை விதிக்க மறுத்துவிட்டது. அதே சமயம் வழக்கு விசாரணைக்கு அவர்கள் இருவரும் நேரில் ஆஜராவதில் இருந்து நீதிபதி விலக்களித்து உத்தரவிட்டுள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.